கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனம். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். பாருங்க, இங்க ஆண்டவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பிதாக்கள் செய்கிற அக்கிரமத்தை 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் அவர் விசாரிக்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் நல்லா கற்பனை செய்து பாருங்களேன். ஒரு பேரண்ட்ஸு தவறு செய்வாங்க அப்படின்னா, அக்கிரமமும் பாவமும் செய்வாங்க அப்படின்னா, அவங்க பிள்ளைகளிடத்துல 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் கர்த்தர் அதை விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுவே இப்போ இப்படி யோசிங்க, அதாவது அந்த பேரண்ட்ஸ் நீதி செய்கிறாங்க அப்படின்னா, அந்த பேரண்ட்ஸ் கர்த்தருடைய வசனங்களுக்கு எல்லாம் கீழ்ப்படிந்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழறாங்க அப்படின்னா, அவங்களுடைய எத்தனை தலைமுறை வரைக்கும் அவங்களுக்கான பிளஸ்ஸிங் இருக்கும். நான் உங்களுக்கு சொல்லட்டுங்களா, அவங்களுடைய கடைசி தலைமுறை வரைக்கும் அவங்க அந்த ஆசீர்வாதத்தை சேர்த்து வைக்க முடியும். நீங்கள் வேதத்தில் பார்க்க முடியும், ஒரு ஆபிரகாம் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால அந்த ஆபிரகாமின் கடைசி தலைமுறை வரைக்கும் நான் காப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதாவது ஆபிரகாமின் 1000வது தலைமுறை வரைக்கும் தான் நான் இரக்கம் செய்வேன் அப்படி ஆண்டவர் சொல்லலை. ஆபிரகாமின் கடைசி தலைமுறை வரைக்கும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், உன்னுடைய சந்ததியார் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன் சந்ததிக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதாவது ஆபிரகாமின் கடைசி தலைமுறை வரைக்கும், ஆபிரகாமின் வித்தின் லாஸ்ட் ஃபைனல் ஜெனரேஷன் இருக்கு இல்லையா, அது கூட எப்படி இருக்குமா, அதுவும் பிளஸ்ஸிங்காக இருக்குமா, அது அநேகருக்கு பிளஸ்ஸிங்காக மாற்றப்பட்டிருக்குமா. பாருங்களேன், ஒரு ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும் பொழுது எவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங்கை அவர் சேர்த்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை லிட்ரலாக பார்க்க முடியும். கர்த்தர் ஆபிரகாமின் சந்ததியாகிய ஈசாக்கை வழிநடத்தின விதம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதாவது ஈசாக்கு பஞ்ச காலத்துல எங்க போகிறதுன்னு தெரியாம எகிப்துக்கு போலான்னு யோசிக்கும் பொழுது கர்த்தர் ஈசாக்கை போதிக்கிறார். ஈசாக்கு, நீ எகிப்துக்கு போகாம கேரார்லே இரு அப்படின்னு சொல்லி ஈசாக்கை போதிக்கிறார். ஈசாக்குக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் ஈசாக்கோட கர்த்தர் துணை நிற்கிறாரு. ஈசாக்கு விதை விதைக்கும் பொழுது அதை 100 மடங்கு பெருக பண்ணுகிறார். அதாவது ஈசாக்கு மேல பொறாமை கொண்ட ஆட்கள் ஒரு கட்டத்து வரைக்கும் எழும்புறது உண்மைதான். ஆனா அதன் பின்பு கர்த்தர் ஈசாக்கோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் எல்லாம் பார்த்தபோது ஈசாக்கோடு சமாதான உடன்படிக்கை செய்ததை பார்க்கிறோம். ஆபிரகாமின் நாட்கள் ஆபிரகாம் தோன்றின கிணற்றை எல்லாம் அந்த பெலிஸ்தியர்கள் தூர்த்து போட்டிருந்தாங்க. அவைகளை எல்லாம் கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியுமா ஈசாக்கு தோண்டி அவைகளுக்கு ஆபிரகாம் இட்ட பெயர்களையே இட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஒரு ஈசாக்கின் தலைமுறை இவ்வளவு பிளஸ்ஸிங்கா இருப்பதற்கான ரீசன் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் பிதாவாகிய ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததுனால. அதே போல நீங்க பாருங்களேன், ஈசாக்கின் அடுத்த தலைமுறையாகிய யாக்கோபு அதே போல பிளஸ்ஸிங்கா இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யாக்கோபு பதான் அராமுக்கு தன் மாமன் வீட்டுக்கு போகும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு, பெத்தேல் என்கிற ஒரு இடத்துல யாக்கோபை சந்தித்து பேசுகிறார். நான் உன் கூட வருவேன் யாக்கோபு, நான் உன்னை கைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. யாக்கோபு ஜெபித்ததுனால ஆண்டவர் வந்து பேசினாரான்னு கேட்டா கிடையாது. யாக்கோபு கல்லை எடுத்து வைத்து படுத்து தூங்கதான் ஸ்டார்ட் பண்றார். ஆனா தேவன் தாமே வந்து பேசுகிறார். ஏன் பேசுறார் தெரியுங்களா? ஏன்னா அந்த யாக்கோபு யாருடைய பிள்ளை தெரியுங்களா? அது ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால அந்த ஆபிரகாமின் சந்ததியை கைட் பண்ணணும், அவங்கள நடத்தணும்னு சொல்லி ஆண்டவர் தீர்மானம் பண்ணியிருந்தார். அந்த இரக்கம் பார்த்தீங்கன்னா சந்ததி சந்ததியாக தொடர்கிறதை நீங்க பார்க்க முடியும். யாக்கோபை கர்த்தர் கைட் பண்றாரு. மாமனார் வீட்டுக்கு போகும்பொழுது கூட வருவேன்னு சொன்னாரு. மாமனார் வீட்டுல போன அப்புறம் மாமனார் 10 முறை சம்பளத்தை மாற்றும் பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி என்ன செய்தா இந்த பிரச்சனையெல்லாம் நீ ஓவர் கம் பண்ண முடியும்னு சொல்லி கொடுக்குறாரு. திடீர்னு மாமனார் வீட்டில் இருக்கிற எல்லாருடைய முகங்கள் வேறுபட்டு யாக்கோபுக்கு விரோதமாய் மாறுறாங்கன்னு தெரியும் பொழுது கர்த்தர் மறுபடியும் யாக்கோபை கைட் பண்ணாரு. நீ புறப்பட்டு அப்பா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி. அப்பா வீட்டுக்கு வர வழியில அண்ணனுக்கும் யாக்கோபுக்கும் பிரச்சனை அப்படின்னும் பொழுது மறுபடியும் கர்த்தர் கைட் பண்றாரு. உன் பேரை நீ மாற்றிக்கோ, உன் சுபாவத்தை நீ மாற்றிக்கோ, இனி நீ யாக்கோபு அல்ல, நீ இஸ்ரவேல் அப்படின்னு சொல்றாரு. அதன் பின்பு தீனாளின் காரியத்துல ஒரு பெரிய பிரச்சனை யாக்கோபுக்கு வரும் பொழுது கர்த்தர் மறுபடியும் யாக்கோபுக்கு அப்பியராகி பேசுறாரு. நீ பயப்படாத, கர்த்தரால் வரப்பட்ட பயங்கரம் எல்லாரையும் பற்றி இருக்கிறதுனால உன் ஜீவனை யாரும் சேதப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசியில நீங்க பாருங்களேன், யோசேப்பு கிட்ட போலாமா எகிப்துக்கு அப்படின்னு சொல்லி யாக்கோபு பெயெர்செபாவுல கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்பொழுதும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, நான் தான் உன்னை எகிப்துக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா யாக்கோபின் வாழ்க்கையில முழுவதும் கர்த்தருடைய போதிப்பு, கர்த்தருடைய வழி நடத்துதல் யாக்கோபுக்கு உண்டாயிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். எப்படி இந்த போதனை யாக்கோபுக்கு உண்டாச்சு? எப்படி கர்த்தர் யாக்கோபை வழி நடத்த துவங்கினார்? யாக்கோபு ஜெபித்ததுனாலயா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது. யாக்கோபு ஜெபிப்பதற்கு முன்பதாகவே தேவன் யாக்கோபை சந்தித்தார். ஏன் அப்படின்னா ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால அவருடைய தலைமுறைகள் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் வழி நடத்துதலையும் சுதந்திரத்துக்கு கொண்டதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, அப்போ இன்றைக்கு பெற்றோராக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய ஒரு தீர்மானம் எடுக்கணும். அந்த தீர்மானத்தை எடுத்து நம்ம வாழ பிரயாசப்படுவோமானால் நம்முடைய தலைமுறைகளை கர்த்தர் நினைப்பார். இன்றைக்கு நாம கர்த்தருக்குள்ள இருக்கோம், நாளைக்கு நம்ம தலைமுறை கர்த்தருக்குள்ள கர்த்தரே கொண்டு வந்து நிறுத்துவார். இன்றைக்கு நாம அவங்களுக்கு கைட் பண்றதுக்கு இருக்கோம், ஆனால் இன்னும் எத்தனை நாளைக்கு அவங்க கூட நம்ம இருக்க போறோம் நமக்கு தெரியாது. நம்முடைய ஓட்டம் முடிகிற நாள் வரும்பொழுது இந்த பூமி விட்டு நம்ம கடந்து போய் தான் ஆகணும். நம்ம ஓட்டத்திற்கு பிறகு, நம்ம காலத்திற்கு பிறகு நம்ம தலைமுறை வழி தெரியாம சிதஞ்சி போகிற தலைமுறையாக இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும். என் காலத்துக்கு பின்பும் என் தலைமுறையை நடத்த என் கர்த்தர் என் தலைமுறையோடு கூட இருக்கிறார்னு சொல்லி அந்த நம்பிக்கையை எப்பொழுது நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா, நாம ஓடும் பொழுது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழும் பொழுது நம்ம தலைமுறையை குறித்து அந்த நம்பிக்கையை கர்த்தர் நமக்கு தருவார். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்க சொன்ன இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, ஆபிரகாம் உங்க சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால ஆபிரகாமின் கடைசி தலைமுறை வரைக்கும் இரக்கத்தை காக்க உண்மையுள்ளவராய் நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம். அதே போல ஆண்டவரே, நாங்களும் உங்க சொல்லுக்கு கீழ்ப்படிந்து எங்க தலைமுறைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய கிருபையும் உமது இரக்கத்தையும் பெற்றுக் கொடுக்கிறவர்களாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.